அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். இதில் பார்க்கக்கூடிய பகுதி ஆறாவது இயல். ஆறாவது இயலில் துணைப்பாட பகுதிக்குரிய வினாவும் விடையும் கற்பவை கற்றபின். இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற வினாக்கள் ஒரு நாலு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார். முதல் வினா, எழுத்து வகையை அறிந்து பொருத்துக. அதாவது இயல் அப்படின்னா பொரு பொருத்துக கொடுத்துருக்கு. ஒவ்வொரு சொற்களையும் உயிர் முதல் உயிரீறு, புதிது உயிர் முதல் மெய்யீறு, ஆணி ஈ மெய் முதல் உயிரீறு மெய்யீறு, வரம் மெய் முதல் உயிரீறு. அதுக்குரிய விடைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான விடை ஆ நெடில் ஈ ஆ இ என்பது சரியான விடை. அடுத்த ரெண்டு புணர்ச்சிகளை முதல் ஈற்று சொல் வகையால் பொருத்துக. செல்வி கூட்டல் ஆடினாள் மெய்யீறு கூட்டல் மெய் முதல், வாழை கூட்டல் திணை மெய்யீறு உயிர் முதல், கோல் கூட்டல் ஆட்டம் உயிரீறு கூட்டல் உயிர் முதல், மண் சரிந்தது உயிரீறு மெய் முதல். இதற்கு சரியான விடை ஒன்றுக்கு ஈ, ரெண்டு ஈ நெடில், மூணு ஆ, நாலு ஆ. சேர்த்தெழுதுக. தமிழ் கூட்டல் பேசு தமிழ் பேசு, தமிழ் கூட்டல் பேச்சு தமிழ் பேச்சு, கை கூட்டல் கல் கைகள், பூ கூட்டல் கல் பூக்கள். அடுத்தது பொருத்தமான உடன்படு மெய்யுடன் இணைக்க. பூ கூட்டல் இனம் பூ யு கூட்டல் இனம், இசை கூட்டல் இனிக்கிறது இசை ஈ இனிக்கிறது, திரு கூட்டல் அருட்பா திரு யு அருட்பா, சே கூட்டல் அடி சே கூட்டல் ஈ கூட்டல் அடி. இதில் ஒவ்வொன்றையும் சேர்த்து எழுதுகின்ற போது வருகின்ற சொற்கள் பூவினம் பூ கூட்டல் இனம் பூவினம், இசை கூட்டல் இனிக்கிறது இசை இனிக்கிறது, திரு கூட்டல் அருட்பா திருவருட்பா, சே கூட்டல் அடி சே சேயடி. சொல்லக்கூடிய பகுதி இந்த பகுதிக்குரிய வினாவும் விடையும். நன்றி.